பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 64, இறை வார்த்தை 8 மற்றும் 9. ஆயினும் ஆண்டவரே, நீரே எங்கள் தந்தை, நாங்கள் களிமண், நீர் எங்கள் குயவன், நாங்கள் அனைவரும் உம் கை வேலைப்பாடுகளே. ஆண்டவரே, கடும் சினம் கொள்ளாதிரும், குற்றத்தை என்றென்றும் நினையாதிரும், உம் மக்களாகிய எங்கள் அனைவரையும் கண்ணோக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நேற்றைய பொழுதெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் செய்த பாவத்திற்கு ஏற்ப எங்களுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்து விடாதபடி உமது அருள் இரக்கத்தினால் எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒரு நாள் உமது முகத்தை எங்களுக்கு மறைத்து விடாதபடி ஆண்டவரே, உமது கை வேலைப்பாடுகளாகிய இருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்த்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் குற்ற உணர்வுகளோடும் பாவ செய்து பாவத்திற்கு அடிமையாகி வாழ்ந்த வாழ்க்கையோடும் இதோ உமது திருமுகத்தில் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. எங்களை மட்டுமல்ல, எங்களினால் பாவத்தில் வீழ்ந்திருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களால் ஆண்டவரே அநேக பேர் பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இந்த பொன்னான நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. பாவிகளை மீட்டு ரட்சிப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு எங்களைப் போல் ஒரு சாதாரண ஒரு மனிதராக கடந்து வந்தீரே.
தெய்வ குணம் படைத்த நீர் எங்களைப் போல் ஒரு மனிதராக அலைந்து திரிந்து அநேக பிள்ளைகளுக்கு உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து உமது வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்று சொல்லி அநேக ஆத்துமாக்களை ரட்சித்து மீட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. கல்வாரி சிலுவையில் தொங்கிய பொழுதும் தந்தையை நோக்கி, தந்தையே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறியாமல் செய்கிறார்கள் என்று நீர் அந்த நாளிலே ஜெபித்ததை போல் இந்த நாளிலும் நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராய் தவறு செய்கிறவர்களை மன்னிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராய் குற்றம் புரிந்து எங்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்திய ஒவ்வொரு நபரையும் உமது திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே நாங்கள் மன்னிக்கிறோம் சுவாமி. நல்ல மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உம்மை போல் நாங்கள் வாழ வேண்டும் தகப்பனே. உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உமது சித்தத்தை செய்து முடிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் பரிசுத்தமாய் இருப்பதை போல் நாங்களும் பரிசுத்தமாய் வாழக்கூடிய நல்லதொரு வாய்ப்புகளை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உருவாக்கி தருகின்றீர். உமது பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, இழந்து போன அந்த பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு திரும்ப தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அரவணைப்புக்குள் கடந்து வந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எங்களுக்கு எல்லாமாய் இருக்கிறார் என்கின்ற எண்ணத்தோடும் நேசத்தோடும் பாசத்தோடும் நடக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. அநேக ஆத்துமாக்களை உமது திரு சமூகத்திற்கு அழைத்து வரக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு தந்தையாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு தாயாக இருக்கின்றீர், நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தக்கூடிய அன்பு மீட்பராய் இருக்கின்றீரே. ஆண்டவரே, எங்களை குறித்து நீர் சினமடைந்து விடாதபடி எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை மீட்டு ரட்சிக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, அனாதையாய் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தந்தையரை இழந்து தவிக்கக்கூடிய அன்பு செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வழி ஓரமாய் பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாற்றுத்திறனாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து அந்த பாவத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் மீது மனம் இறங்கி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உமது அன்பு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தாங்கி எப்பொழுதும் நீர் இவர்களுக்கு தாயாக தந்தையாக இருந்து ஆண்டவரே நெருப்பை போல் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகம் உருவாவதற்கு முன்பாகவே நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். எனவே தான் நீர் எங்களை தேடி வந்து எங்களை மீட்டு ரட்சிக்கும் பொருட்டு உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் சிலுவையினாலும் தாங்கி வழி நடத்தி இருக்கின்றீர். எங்களுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்மை தேடி நாடி அநேக பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். அதிகாலையிலே உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், எனக்கு உதவி செய்ய அவர் மட்டுமே இருக்கின்றார். திரு தூயகத்தில் இருந்து என்னை கண்ணோக்கி என்னை ஆசீர்வதிப்பார். என்னை மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உம்மை நோக்கி மன்றாடக்கூடியவர்களை ஆசீர்வதிப்பார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு நீர் வலிமையாக, கோட்டையாக, அரணாக இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு நல்ல ஒரு ஆயராக இருந்து நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அவருடைய கண்ணீர் அனைத்தையும் நீர் துடைத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது கருணையை தேடி வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, உமது முகத்தை மறைத்து கொள்ளாதையும், அவர்கள் நிலை குலங்கி போவார்களே சுவாமி. எல்லா சூழ்நிலையிலும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளாய் அவர்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை புகழ்ந்து பாடவும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, திரு பாடல்கள் 30வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர் என்கின்ற வார்த்தையின்படி உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கின்றோம், உம்மிடம் உதவி வேண்டி வந்திருக்கின்றோம். நீர் இதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமடக்கி அடைய செய்வீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு, இதய சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு வகையான கிருமிகளினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே. ஆண்டவரே, எல்லா மக்களும் சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை நீர் ஆசீர்வதித்து அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு சமாதானத்தையும் ஆற்றலையும் அளித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த ஆத்துமாக்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி குணமாக்கும் வல்லமையை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.